தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பள்ளி மாணவர்களை மருத்துவ படிப்பில் சேர தூண்டும் வகையில் மருத்துவ கண்காட்சி அமைக்கப்பட்டது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள தேனி அரசு மருத்துவக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு துறைகளான உடற்கூறியல் துறை, உடல் இயங்கியல் துறை மற்றும் உடற்வேதியியல் துறை சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான மருத்துவ கண்காட்சி நடைபெற்றது. இந்த மருத்துவ கண்காட்சியினை தேனி மாவட்ட முதன்மை நீதிபதி சொர்ணம் ஜே நடராஜன் தொடங்கி வைத்தார். தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் முத்து சித்ரா முன்னிலை வகித்தார். இந்த மருத்துவ கண்காட்சியில் இறந்தவர்களின் உடல் உறுப்புகளை தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நவீன பிளாஸ்டினேஷன் முறையில் பதப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. உடல் உறுப்புகள் எவ்வாறு செயல்படுகிறது, உறுப்புகளில் ஏற்படும் வேதியியல் மாற்றங்கள், உடலில் ஏற்படும் நோய் குறித்தும் அந்த நோய் எவ்வாறு பரவுகிறது என்பது குறித்தும் கண்காட்சியை பார்வையிட வந்த பள்ளி மாணவ மாணவிகளிடம் மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் விளக்கி கூறினர். பள்ளி மாணவ மாணவிகளை மருத்துவ படிப்பில் சேர்வதற்கு ஆர்வத்தை தூண்டும் வகையில் அமைக்கப்பட்ட இந்த கண்காட்சி 3 நாட்கள் நடைபெற உள்ளது. இதை தவிர இந்த கண்காட்சியினை பொதுமக்களும் பார்த்து அறிந்து கொள்ளலாம். தேனி மாவட்டத்தில் செயல்படும் பள்ளியில் மாணவ மாணவிகள் அறிந்து கொள்ளும் வகையில் மாவட்ட கல்வி அலுவலருக்கு சுற்றறிக்கை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியினை ஆயிரக்கணக்கான பள்ளி மாணவ மாணவிகள் வந்து பார்த்து செல்கின்றனர்.
அரசு தேனி மருத்துவக் கல்லூரியில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஒரு பேசிக் சயின்சஸ் எக்ஸிபிஷன் ஒன்று நடத்துகிறோங்க. அதாவது நம்ம ஒரு மெடிக்கல் காலேஜுக்குள்ளே என்டர் ஆகிற ஃபஸ்ட் இயர்ஸ் படிக்கிற மூணு சப்ஜெக்ட்லேயும் என்னென்ன
அதாவது இங்கே அனாட்டமி டிபார்ட்மெண்ட்டில் இப்போ மேடத்தோடைய வழிகாட்டுதலின்படி இன்னைக்கு எக்ஸிபிஷன், அதாவது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை தொடங்கியிருக்கோம். 2, 3, 4 இந்த 3 தேதிகளில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து, அதாவது +2 ஸ்டூடெண்ட்ஸ் இதை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு நீட்டுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்னு நாங்கள் இதை எடுத்திருக்கோம், முன்னெடுத்திருக்கோம். எங்கள் துறை.
என் பேர் பாலமுருகன். நான் கவர்மெண்ட் தேனி மெடிக்கல் காலேஜில் படிக்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு நான் எக்ஸ்ப்ளோரேஜியா அப்படின்னு ஒரு எக்ஸ்போ கண்டக்ட் பண்ணிருக்கோம். இது யாருக்காக அப்படின்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக கண்டக்ட் பண்ணுறோம். இதில் வந்து மொத்தம் 4 டிபார்ட்மெண்ட் இருக்குது. இது எதுக்காக கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட் இயர் டிபார்ட்மெண்ட்ஸ் மட்டும் இதில் இருக்குது. அது எதுக்குன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபஸ்ட் இயரில் என்ன நடக்கும், மெடிக்கல் காலேஜுக்குள்ளே வந்தால் என்னெல்லாம் படிப்போம், என்னெல்லாம் பார்ப்போம் அப்படிங்கிறத இந்த எக்ஸ்போவில் நாங்கள் காட்டுறோம். ஸோ இது வந்துட்டு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு உள்ளே வரத்துக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கும். அடுத்து வந்து இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா முக்கியமான இதில் பாயிண்ட்டே வந்துட்டு அனட்டமியில் இருக்கிற பிளாஸ்டினேட்டட் பாடிஸ் தான். ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா பதப்படுத்தி வச்சு ரொம்ப வருஷ